பாண்டியன் கடைக்கு கிளம்பிட்டே இருக்காரு. அப்போ கோமதி வராங்க. வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இன்னிலேருந்து கடைக்கு சாப்பாடுலாம் வராது, நீங்கள் எப்பவும் போல் வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்டு போகணும் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஏன் கோமதி, தங்கமயில எடுத்துகிட்டு வந்தால் எடுத்துகிட்டு வரட்டுமே, நீ எதுக்காக வேண்டான்னு சொல்கிற அப்படின்னு சொல்கிறாரு. நான் சொல்கிறேன்ல வேண்டாம், இனிமேல் சாப்பாடு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க, அடம் பிடிச்சிட்டு இருக்க, வந்தால் வரட்டும் விடு அப்படின்னு சொல்கிறாரு. நான் சொல்கிறேன் இல்லைங்க, இனிமேல் தங்கமயில் வரமாட்டா, எப்போவுமே வரமாட்டா, நீங்கள் வீட்டுக்கு வந்தால் சாப்பிட்டு போகணும் அப்படின்னு கோவமாக சொல்கிறாங்க. சரி விடு, நான் வீட்டுக்கு வந்தே சாப்பிட்டு போகிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. அப்படியே வந்து நிற்கிறாங்க கோவத்தோடு. அங்கேருந்து வராங்க மீனா ராஜி ரெண்டு பேருமே. என்னத்த இவ்வளோ கோவமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, நான் மாமா கிட்ட சொல்லிட்டேன், இனிமேல் தங்கமயில் சாப்பாடு கொண்டு வர மாட்டான்னு சொல்லிட்டு. ஓ சொல்லிட்டீங்களா, சூப்பர் அத்தை சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. மாமா எப்படி ஒத்துக்கிட்டாரு? வா, அவர் ஒத்துக்கலை, நான் ஒத்துக்க வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூப்பர் அத்தை சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டைம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. மணி வந்து 12 ஆகுது. ஓ இப்போ சாப்பாடு கட்டிட்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோமதி கோவமாக இருக்காங்க. சாப்பாடு கட்டிட்டு வந்துட்டாங்க அத்தை, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ சாப்பாடு உன் வீட்டுக்காருக்கு மட்டும் எடுத்துகிட்டு போ, அவருக்கு எடுத்துகிட்டு போகாத அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. என்ன அத்தை டெய்லி இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க, நான் போயிட்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ அப்படியே கோவமாக வருது கோமதிக்கு. பக்கத்தில் ராஜி மீனா ரெண்டு பேருமே நின்றுட்டு சொல்கிறாங்க, அத்தை உங்களுக்கு வர கோவத்துக்கு எல்லாத்தையும் காட்டுங்க அத்தை, நீங்கள் உங்களோட உரிமையை நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே ஏற்றி விடுறாங்க. அப்படியே கத்துறாங்க. தங்கமயில் நில்லுன்னு சொல்கிறேன்ல, போகக்கூடாது, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்கே பாரு, உன் வீட்டுக்காரோட கேரியர் மட்டும் கொண்டு போ, இன்னொன்று டிஃபன் பாக்ஸ் எடுத்து வெளியே வச்சுட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அத்தை இப்படி சொல்கிறீங்க? நான் சொல்கிறேன்ல, நான் மாமியாரா இல்லை நீ மாமியாரா? நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீ கேட்கணும். ஆமா அத்தை, நான் அப்படி தான் கேட்கணும். அப்போ போ, வர கோவத்துக்கு என்ன பண்ணுன்னு தெரியுது, போ இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து தங்கமயில் போகிறாங்க. போகிற வழியில் பயங்கரமாக தேம்பி தேம்பி அப்படியே அழறாங்க. உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி நான் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. அம்மா இங்கே என்ன நடக்குது தெரியுமா? எனக்கு இங்கே வாழவே பிடிக்கலம்மா, என்னை கல்யாணம் பண்ணி விட்டுட்டு போயிட்டேன், இங்கே என்ன நடக்குது தெரியுமா? நீ சொன்னாதாண்டி தெரியும் என்ன நடக்குது. இல்லைம்மா, நான் மாமாக்கு எப்பவுமே சாப்பாடு எடுத்துகிட்டு போவேன்ல. ஆமாம், அதை இனிமேல் அத்தை எடுத்துகிட்டு போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்கம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதும்மா, அவருக்கு மட்டும் சாப்பாடு எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் பயங்கரமாக அழறாங்க. இது என்ன பெரிய விஷயமா, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு இங்கே வாழவே பிடிக்கலம்மா, என்னை அங்கே வந்து கூட்டிகிட்டு போயிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கல்யாணம் ஆகி ஒரு மாதம் தான் ஆகுது, இதுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போக சொல்கிற, அதோட விடு நான் பார்த்துக்கிறேன், நான் படாத கஷ்டமாக நீ பட போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஃபோனை தங்கமயில வச்சுட்டு பயங்கரமாக அழுதுகிட்டே போகிறாங்க. கோமதி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. எப்படி பார்த்தியா, மாமியார்னா மாமியார்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சிரிக்கிறாங்க. ஆமா அத்தை சூப்பர் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தோளில் சாஞ்சின்னு சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. சூப்பர் அத்தை, இப்படி தான் இருக்கணும், அவங்கவுங்க உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாது அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கடி, உங்களுக்கும் சொல்கிறேன், நான் மாமியார், நான் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பயங்கரமாக சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ தங்கமயிலோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. வந்தவொடனே வாங்க வாங்க சம்மந்தி அப்படின்னு கூப்பிட்டு கோமதி உட்கார வைக்கிறாங்க. அதுக்குள்ளே பாண்டியன் வராரு. வாங்க சம்மந்தி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. என்ன சம்மந்தி சாப்பிட வீட்டுக்கு வரீங்க, என் பொண்ணு உங்களுக்கு சரியாக கவனிக்கிறது இல்லையா, சாப்பாடுலாம் கொண்டு வந்து கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா கேட்குறாங்க.
ஆமாம், இன்னைக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. ஏன் நான் தான் போக வேணாம்னு சொன்னேன், வெயில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது சம்மந்தி? அப்போ அவருக்கு எடுத்துகிட்டு போகும்போது கூட சம்மந்திக்கும் எடுத்துகிட்டு போகிறா, இதில் ஒன்றுமே இல்லையே, நீங்கள் கண்டிப்பாக போக விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே கோமதி, ராஜி, மீனா எல்லாருக்குமே பயங்கரமாக கோவம் வருது.